வாங்க, இன்னைக்கு சிங்கப்பூரோட பன்முக கலாச்சாரத்துல ஒரு இளம்பெண் எப்படி தன்னோட சமூகத்தோட பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போறாங்கன்னு பார்க்க போறோம். கருப்பையா தேவதர்ஷினியோட இந்த ஊக்கமளிக்கிற பயணத்தை நாம இப்போ விரிவாக பார்க்கலாம். சரி, நாம பார்க்க போற இந்த கதைய சரியா பிரதிபலிக்கிற ஒரு தமிழ் பழமொழியிலிருந்து ஆரம்பிக்கலாம். அறிவுடைமை யாதும் செயல் பெறும். அதாவது நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் வெறும் அறிவா மட்டும் இல்லாம அதை செயல்ல காட்டும் போது தான் அதுக்கு முழு அர்த்தம் கிடைக்கும். தேவதர்ஷினியோட வாழ்க்கையும் இதைத்தான் நமக்கு உணர்த்துது. இவங்க தான் கருப்பையா தேவதர்ஷினி. சிங்கப்பூர் தமிழ் சமூகத்துல ஒரு பெரிய சக்தியா வளர்ந்து வராங்க. கல்வி, கலை, சமூக தலைமைன்னு அவங்களோட தாக்கம் பல துறைகள்ல பரவி இருக்கு. ஒரு மாணவியா, ஒரு கலைஞரா, ஒரு சமூக சேவகரா எப்படி இத்தனை துறைகள்லயும் அவங்க முத்திரை பதிச்சாங்கன்னு தான் நாம இப்ப பார்க்க போறோம். அவங்க வெறும் ஃபார்மல் ரோல்ல மட்டும் இல்ல, அவங்களோட வயசுல இருக்கிறவங்களோட கனெக்ட் பண்றதுலயும் ரொம்ப திறமையானவங்க. உதாரணத்துக்கு தமிழ் மீம்ஸ் உருவாக்குறது மாதிரி விஷயங்கள் மூலமா பாரம்பரியத்தையும் நவீனத்தையும் இணைக்கிற ஒரு பாலமா இருக்காங்க. சரி, இவ்ளோ பன்முகத்தன்மை கொண்ட ஒரு ஆளுமையோட பயணம் எங்கிருந்து ஆரம்பிச்சது? வாங்க, அவங்க ஸ்கூல் டேஸ்க்கு ஒரு ட்ரிப் போயிட்டு வருவோம். இந்த விதை எங்க போடப்பட்டுச்சுன்னு பார்க்கலாம். சிங்கப்பூரோட கல்வி முறைதான் அவங்களோட சமூக பணிக்கான ஒரு ட்ரைனிங் கிரவுண்டா இருந்திருக்குன்னு சொல்லலாம். சின்ன வயசுலயே ஸ்கூல் படிக்கும்போதே பாருங்க, பெரியவங்களுக்கு உதவுறதுல இருந்து சின்ன பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது வரைக்கும் சமூகத்தோட எல்லா தலைமுறையினரையும் இணைக்கிற பல திட்டங்களுக்கு தலைமை தாங்கியிருக்காங்க. இதுதான் அவங்களோட சமூக சேவை பயணத்தோட அடித்தளம். அவங்களோட உண்மையான தலைமைத்துவ திறமை வெளியே வந்தது ஜூனியர் காலேஜ்ல தாங்க. அங்க கலைத்துறையில ஒரு முக்கியமான பொறுப்பை ஏத்துக்கிட்டாங்க.
இந்திய கலாச்சார மன்றத்தோட துணைத் தலைவரா பொறுப்பேத்து சும்மா நிகழ்ச்சிகளை மட்டும் நடத்தல, சிங்கப்பூர் இளையர் விழா மாதிரி ஒரு பெரிய போட்டிக்கு தன்னோட சக மாணவர்களுக்கு வழிகாட்டியா இருந்திருக்காங்க. அது ஒரு பெரிய பொறுப்பு இல்லையா?
சவால்களை வெற்றியா மாத்துறதுக்கு இது ஒரு சூப்பர் உதாரணம். அவங்களோட அக்னி நாடகக் குழுவுக்கு போதுமான நிதி இல்ல, நிறைய சிக்கல்கள் இருந்துச்சு. ஆனா அதையெல்லாம் தாண்டி பல வெற்றிகரமான நாடகங்களை அரங்கேற்றுனாங்க. இது அவங்களோட விடாமுயற்சிக்கு ஒரு பெரிய சாட்சி.
சீக்கிரமே அவங்களோட தாக்கம் ஸ்கூலை தாண்டியும் பரவி தேசிய அளவுல அவங்களுக்கு ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்துச்சு.
பேச்சு போட்டி, கவிதை, விவாதம்னு எந்த துறையை எடுத்தாலும் அங்கேயும் அவங்க தான் ஸ்டார். தேசிய அளவுல பல மதிப்புமிக்க விருதுகளை வாங்கி குவிச்சிருக்காங்க. இதுவே அவங்களோட பன்முக திறமைக்கு ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. 2 வருஷம் சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தோட துணைச் செயலாளரா இருந்து இளையர்களுக்காக பல நல்ல திட்டங்களை முன்னெடுத்திருக்காங்க. அந்த காலகட்டத்துல சமூகத்துல ஒரு பாசிட்டிவ் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. உச்சம் மாதிரியான ஒரு பெரிய கலாச்சார போட்டிய 2 வருஷம் தொடர்ந்து தொகுத்து வழங்கியிருக்காங்க. இதனால அவங்க இளையர் கலாச்சாரத்தோட ஒரு முக்கிய முகமாவே மாறிட்டாங்கன்னு சொல்லலாம். சரி, இது வெறும் தேவதர்ஷினியோட கதைன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அவங்களோட கதை சிங்கப்பூர் தமிழ் சமூகத்தோட ஒரு பெரிய எதிர்கால பார்வையோட எப்படி இணையுதுன்னு இப்ப பார்க்கலாம். இது ஒரு தனிநபரோட கதை மட்டுமல்ல.
அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சுவாரஸ்யமான விஷயம். இந்த சமூகம் யூத்ஸ குறிக்க இளைஞர்கள்னு சொல்லாம இளையர்ன்ற ஒரு அழகான வார்த்தையை பயன்படுத்துறாங்க. இதுவே அவங்க இளைய தலைமுறைக்கு கொடுக்கிற மரியாதையும் முக்கியத்துவத்தையும் காட்டுது.
சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றம் ஒரு சூப்பரான விஷயம் பண்றாங்க. தேவதர்ஷினி மாதிரி பல இளையர்களோட கதைகளை முதல்ல ஒரு புத்தகமா கொண்டு வர்றாங்க. அதோட நிறுத்தாம அதையே ஒரு நவீன டிஜிட்டல் தளமா மாத்தி உலகத்துல யார் வேணாலும் படிக்கிற மாதிரி செய்றாங்க. இது எவ்வளவு பெரிய முயற்சி பாருங்க.
சோ இந்த டிஜிட்டல் ப்ராஜெக்டால என்ன நடக்குது? இந்த இன்ஸ்பைரிங்கான கதைகள் எல்லாம் வெறும் புத்தகத்துல முடங்கிடாம ஒரு வாழும் உத்வேக ஆதாரமா மாறுது. இதனால உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும் யார் வேணாலும் இந்த கதைகள்ல இருந்து கத்துக்க முடியும்.
இப்போ நம்ம எல்லார்கிட்டயும் ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இன்னைக்கு இருக்கிற இந்த இளைய தலைவர்களோட கதைகளை நாளைக்கு வர்ற தலைமுறைக்கு ஒரு பெரிய உத்வேகமா மாத்துறதுக்கு நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த கதைகளை பாதுகாக்கிறதுலயும் எல்லார்கிட்டயும் கொண்டு போய் சேர்க்கறதுலயும் நம்ம ஒவ்வொருத்தரோட பங்கு என்ன? யோசிச்சு பாருங்க. நன்றி.